வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நம்ம சாவித்ரி தன்னுடைய ஆன்மாவை அவங்க கண்டறிஞ்சாங்க அப்படின்றது கேட்டது உண்டுங்க சார். ஆனால் எங்களுக்கெல்லாம் என்னன்னா, எங்களால் உட்காந்து ஒரு தியானமே பண்ண வரல. அப்புறம் எப்படி சார் எங்களால் சாவித்திரி மாதிரி உள்ள இருக்கிற ஆன்மாவை கண்டுபிடிக்க முடியும்? ஏன்னா எங்களுக்கு தியானமே வராத போது அந்த ஆன்மாவை கண்டுபிடிக்கிறன்ற விஷயம் வந்து எங்களால் அவ்வளோ ஈடுபாடாக செய்ய முடியல சார். ஆனால் அந்த அம்மா எப்படி அதை மேற்கொண்டாங்க அப்படின்றத பற்றி சொல்லுங்கள் சார்.
சாவித்ரி ஒரு முன்மாதிரியான ஒரு பெண். எதனால் சொல்கிறேன்னா, அவங்க பிறப்பே ஒரு தெய்வீக பிறப்பு. பிரபஞ்ச அன்னையினுடைய நேரடி குழந்தை இல்லையா? அவங்க இந்த புவிக்கு வரும்பொழுது நம்மளை மாதிரி ஒரு ஹியூமன், ஒரு சாதாரணமான பெண்மணியாக தான் அவங்க எர்த்தில் வந்து அரசருக்கு மகளாக பிறந்த சாவித்ரி வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் பிறப்பு வந்து ரொம்ப உயர்ந்த ஒரு பிறப்பு. அவங்களுக்கு இந்த விதிக்கப்பட்ட விதியை வெல்றதுக்கு ஒரு முடிவு எடுக்கும் பொழுது ஒரு உறுதியாக அவங்க இருக்காங்க. ஒரு லட்சியத்தில் ஒரு உறுதி வரும்பொழுது, அந்த ஸ்டெபனாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு பிரபஞ்சமே ஹெல்ப் பண்ணுங்கிறது ஒரு அது ஆன்மீக சட்டம். அந்த அடிப்படையில் அவங்க தன்னுடைய ஆன்மாவை தேடி உள்ளுக்குள்ளே பயணிக்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, தியானமே பண்ண முடியல, அப்புறம் எங்கே ஆன்மாவை கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்குறீங்க. சாவித்திரிக்கு முத நாள்லேயே ஆன்மா கிடச்சிடல. அவங்க அதுக்கு பிரத்யேகமாக அவங்க தினமும் ஆன்மாவை பார்த்துடணுங்கிற ஒரு வெறித்தனமாக அவங்க தீவிர ஈடுபாடு இருந்தது. அதன் காரணமாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஆன்ம தேடலில் சந்திக்கிற பல சங்கடமும் இருந்தது, சந்தோஷமும் இருந்தது. இப்போ உதாரணமாக சந்தைக்கடைங்கிறது வெளியில் பார்க்குறோம். ஆனால் சாவித்திரி தியானம் பண்ணும்போது தனக்குள்ள சந்தைக்கடை மாதிரி சத்தம் கேட்டதுங்கிறாங்க. அவ்வளோ சப்தம், அவ்வளோ இரைச்சல். அதுக்கு மத்தியில் அவங்க அந்த ஆழ்ந்த மௌனத்துக்கு அப்பால் இருக்கிற இறை ஆன்மாவை கண்டுபிடிக்க அவங்க போகிறாங்கன்னா எவ்வளோ ஒரு விடாமுயற்சி இருக்கணும். இப்போ நம்ம அந்த மாதிரி இருந்தால் ஆன்மாவை கண்டுபிடிக்கலாம். ஆனால் நமக்கு அந்த பொறுமை பத்தாதே, பொறுமை வேணும். அப்படி தீவிர முயற்சியில் அந்த இறை சக்தியை இப்போ சந்திக்கிறாங்க. எந்த இறை சக்தி? தான் எங்கிருந்து வந்தோம்? இறைவனிடமிருந்து வந்தோம். நாமெல்லாம் பார்க்கல. ஆனால் சாவித்திரி தான் எங்கிருந்து வந்தோமோ அந்த பராசக்தியை தரிசிக்கிறாங்க. தரிசித்த பிறகு அவங்க அந்த சக்தியை என்ன பண்ணாங்க, எப்படி விநியோகம் பண்ணி யார் யார் கொடுத்தாங்கன்றதை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அதாவது ஏன் சாவித்திரி தன் ஆன்மாவை தரிசித்து அந்த சக்தியை இந்த பூமிக்கு கொண்டு வரணும் அப்படின்னா, நம்ம நிலைக்கு அந்த சக்தியை கொண்டு வந்து நம்ம எல்லோரையும் தெய்வ நிலைக்கு உயர்த்தணுங்கிறது சாவித்திரிக்கு ஒரு நோக்கம். மரணமில்லா பெருவாழ்வுக்கு உறுதி எடுக்கிறாங்க. யாருக்கு? கணவனுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் சேர்த்து. அப்போது அவங்க தியானத்தில் உள்ளே போகும்போது ஒரு குரல் கேட்குது. அந்த குரலை அவங்க செவிமடித்து கேட்டு அதன் பிரகாரம் அவங்க நடந்துக்கிறாங்க. 488வது பக்கத்தில் சாவித்திரியில் பகவான் சொல்கிறார், at first out of the busy hum of mind as if from a loud thronged market into a cave. சந்தக்கடை மார்க்கெட்டில் கேட்குற மாதிரி சவுண்டு கேட்குதுன்னு அரவிந்தர் சொல்கிறார். By an inward movement's magic she had கம்னு சொல்கிறார். A stark hushed emptiness became her self அப்படின்னு முடிக்கிறார். ஒரு சர்ஃபேஸ் மைண்டு நமக்கு மேலே மேல் மனமாக இருந்து செயல்படும் போது இந்த இரைச்சல் இருக்கும். அதை பற்றிய பகவானுடைய குறிப்பை தான் இப்போ நம்ம பார்த்தோம். சாவித்ரி அந்த மேல் மனதை தாண்டி அவங்க உயர் மனநிலை அடையிறாங்க. அது பொதுவாக யோகத்தில் தான் அது சாத்தியம். நாமெல்லாம் சர்ஃபேஸ் மைண்டோடு நிற்கிறோம், அந்த மேல் மனதோட. அடிமனம் ஆழ்மனதுக்கு நம்ம போகிறதில்லை. ஆனால் சாவித்ரி சர்ஃபேஸ் மைண்டை தாண்டி போய் அங்கே ஆன்மாவை சந்தித்து நமக்காக மட்டுமில்லை, நம்மை போன்ற இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா உயிர்களும் மேம்படணும், தனக்குள்ள அது தெய்வ நிலையை வெளிப்படுத்தணும், இருளில்லாத மரணம் இல்லாத வாழ்வை பெறணும்னு அவங்க அதுக்காக அந்த பராசக்தியினுடைய சக்தியை பூமி கொண்டு வராங்க. அப்போது அந்த குரல் அவங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, நீ இந்த மனித குலத்திற்காகவே தேடுற உன் ஆன்மாவை, அந்த மனித குலத்தோட இருளை நீ ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு பேரொழியை கொடுக்கணும், பேர் ஆனந்தத்தை கொடுக்கணும். அதுக்காக நீ அதை கொண்டு வரணும், அந்த சக்தியை கொண்டு வரணும்னு அந்த குரல் ஒலிக்க Annai சாவித்ரி அதை கேட்க, சொர்க்கத்தில் பிறந்த உன் ஆன்மாவை இந்த தூள உடலில் நீ கண்டுபிடி. சொர்க்கத்தில் பிறந்தது உன் ஆன்மா, ஆனால் இங்கே நீ பிசிக்கல் பாடியில் கண்டுபிடிச்சி நீ வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு அந்த குரல் சொல்கிறது. அதன் பிறகு என்ன நடந்ததுன்னு நம்ம அடுத்த வாரம் பார்ப்போம்.
எங்களுக்காக அவங்க வந்து அந்த பிரபஞ்ச சக்தியை வந்து இந்த புவிக்கு கொண்டு வரணும்னு நினைச்சது எங்க எல்லாரையுமே ஒரு பெருமகிழ்ச்சிக்கு உள்ளாக்குதுங்க சார். உண்மையிலே இது ரொம்ப அதிசயமான ஒரு விஷயம் சார், சாவித்திரி அம்மா பண்ணது எல்லாமே. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா மக்கள் வந்து எதையாவது ஒரு தொழில், ஒரு பிஸ்னஸ் பண்ணி மேலே வாழ்க்கையில உயரணும்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அவங்களால அந்த பிஸ்னஸை வந்து நல்லா சக்ஸஸாக பண்ண முடியல சார். எவ்வளோ அவங்க கான்சியஸாக இருந்தாலும் அதில் வீழ்ச்சி தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது எல்லாம் சரி கட்டுற மாதிரி நம்ம Annai வழியில அவங்களுக்கு ஒரு தீர்வு கொடுங்க சார்.
ஒருத்தர் கட்சி ஆரம்பித்தாருன்னா மற்ற கட்சியை என்ன சொல்லணும்னா, யார் வேணும்னாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், அது ஜனநாயகத்தில் அது உரிமை உண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது கட்சி ஆரம்பிக்கிறதுங்கிறது ஜெயிச்சிட முடியும்னு அர்த்தம் இல்லை, அது அவ்வளோ கஷ்டங்கிறது சொல்லாமல் ரொம்ப புத்திசாலித்தனமாக சொல்லுவாங்க, யார் வேணும்னாலும் ஆரம்பிக்கலாம். அது மாதிரி பிஸ்னஸ்னால் யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு எத்திக்ஸ் இருக்குது. ஆனால் யார் ஜெயிக்க முடியும்னு ஒன்று இருக்குது. இப்போ ஜெயிக்கிறது அப்படின்னா அது அவ்வளோ ஈஸி இல்லை. ஒன்று அனுபவம் இருக்கணும், இல்லைன்னா அதுக்குரிய நார்ம்ஸ், அதுக்குரிய எத்திக்ஸ், அதுக்கான சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுறதா இருக்கணும். பெரும்பாலும் நம்ம ஊரில் பண்ணுற சின்ன சாதாரண பிஸ்னஸ்லேருந்து பெரிய பிஸ்னஸ் வரைக்கும் நேர்மையை கைவிட்டுருவாங்க. அதில் உள்ள டிசிப்ளின், அந்த பிஸ்னஸுக்குரிய எத்திக்ஸை மறந்துடுவாங்க. வேண்டும்னே அதை வந்து தன்னிஷ்டப்படி மனமோன போக்கில் அவங்க நடத்துவாங்க. அப்படி நடத்தும்போது என்ன ஆகும்னா பிஸ்னஸ் வந்து சரிஞ்சிடும். ஒரு தொழில் பிஸ்னஸ்னால் நேர்மை இருக்கணும். கஸ்டமர் சர்வீஸ் ரொம்ப முக்கியம். அந்த நேரம் தவறாமல் அந்த பிஸ்னஸ் நடத்தணும். அதில் உண்மையும் அந்த நேர்மையும் அந்த அதோடைய தரம், குவாலிட்டி ரொம்ப முக்கியம். அதோடைய விலை வந்து டபுளாகவும் இருக்கக்கூடாது, ட்ரிபிளாகவும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு வேண்டிய ஒரு லாபம் ஒரு குறைந்த அளவு வச்சு நீங்கள் அதை விற்பனை பண்ணணும். வாங்குறவங்களுக்கு மகிழ்ச்சியை தரணும். அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கிற மாதிரி உங்கள்கிட்ட நேர்மை இருந்ததுன்னா அந்த பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆரம்பித்த வேகத்தில் அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடத்துறதுல ஒரு சுணக்கம் வந்துடும், சோம்பேறித்தனம், பராமரிப்பு இல்லாமல் தரக்குறைவான பொருளை வாங்கிட்டு வந்து லாபம் அதிகமாக வச்சு விற்கிறது. அதாவது கஸ்டமரை வந்து மதிக்காமல் அவங்க அலட்சியமாக அந்த வியாபாரத்தை பண்ணும்போது டவுன் ஆகிடுவாங்க. ISOன்னு ஒரு முறை இருக்குது, இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்னு. அது ஒரு சர்வதேச லெவலில் ஒரு சர்டிஃபிகேட் சிஸ்டம். ஒரு சர்வதேச லெவலில் தரமான நிறுவனமான அவங்க பரிசோதனை பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. சர்டிஃபிகேட்டோடு சரி. ஆனால் ISO தர சான்றிதழ் இருந்தால் அது ஒரு நல்ல கம்பெனின்னு நம்ம நம்புறது உண்டு. ஆனால் அதை தாண்டி அந்த நிறுவனங்கள் கூட சரிஞ்சு போகிறது உண்டு, ஃபெயிலியர் ஆகிறது உண்டு. ஆனால் நாம் இப்போ என்ன சொல்ல வரோம்னா, அன்னையிடம் ஒரு முறை இருக்குது, மிக உயர்ந்த சிஸ்டம் இருக்கிறது. அவங்கக்கிட்ட இருக்கிற பல உண்மையான நேர்மையான தொழில் முறை எப்படின்னு நான் படித்த வகையில் ஏராளமான தகவல்களை நம்ம கையில் வச்சுருக்கோம். அதை அடிப்படையாக ஒரு நிறுவனம் பின்பற்றும் போது என்ன ஆகும்னா, படிப்படியாக வளர்றதை பார்க்கலாம். 100 கோடி நிறுவனமாக இருந்தால் அந்த நிறுவனம் தடுமாறுது, நடத்த முடியலன்னா Annai முறையை ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா அது 1000 கோடியாக மாறும் அந்த கம்பெனி. ஒரு கம்பெனி காட் டச்சஸ்ங்கிற மாதிரி மதர் டச் இருந்ததுன்னா அந்த பிரின்சிபல் அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அது வளர்ச்சி அடையுமே தவிர ஒருபோதும் கீழே வராது. அதனால் பிஸ்னஸ் நடத்துகிறவங்க Annai முறையை ஃபாலோ பண்ணணும். Annai முறைனா என்னங்கிறத நாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றோம். ஆனால் வியாபாரத்துக்குன்னு வரிசைப்படுத்தி சொல்லப்பட்ட விஷயங்களை நாம் சொல்லித்தரோம். ஞாயிற்றுக்கிழமைகளில் நம்ம சாவித்திரி கோயிலில் சொல்லிக் கொடுக்குறோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாம் அங்கே போய் இருந்து வர்ற மக்களுடைய பிரச்சனையை கேட்டு சாவித்திரி என்ன சொல்கிறாங்க, Annai என்ன சொல்கிறாங்க, பகவானுடைய யோக குறிப்பிலேருந்து எடுத்து இந்த பிரச்சனை எதனால் வருது, இதை எப்படி தீர்க்கணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்மிடம் என்ன மாற்றம் கொண்டு வரணும், என்ன முறையை கையாண்டால் சக்ஸஸ் வருங்கிறத நம்ம கைட் பண்ணுறோம். இப்போது சாவித்திரி கோயிலில் நடைபெறக்கூடிய விஷயங்கள் மேக்சிமம் ஃபேமிலி ஓரியன்டான விஷயங்களை நம்ம கைட் பண்ணுறோம். வியாபாரங்கள், தொழில் நிறுவனங்கள் பெருசாக சக்ஸஸ் ஆகணும்னா அதுக்கு மேற்கு மாம்பலத்தில் வந்து நம்மளை கன்சல்ட் பண்ணாங்கன்னா Annai முறையை நம்ம கைட் பண்ணுவோம். இப்போ Annai முறையை நம்ம கையாளும் போது என்ன ஆகும்னா, ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் நிறுவனம் வளர்ந்தாலும் நம்பர் ஒன்னாக இருக்கும் வேர்ல்டில். இன்றைக்கி ஆயிரக்கணக்கான நிறுவனங்கள் இருக்குது. IT company உட்பட பல நிறுவனங்கள் டாப்பில் இருக்குது. ஆனால் மனிதர்கள் என்ன முயற்சி பண்ணாலும் தட்டு தடுமாறி அவங்க ஒரு கட்ட வரைக்கும் தான் மேலே போக முடியும். அந்த முதன்மை ஸ்டேஜ் வர முடியாத அளவுக்கு அவங்க தடுமாறுவாங்க. ஏன்னா ஆரம்பித்த அந்த வேகத்தில் இருந்த அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் குறைஞ்சிடும். அது தான் எங்கே மிஸ்டேக் பண்ணிக்கிறோன்னு தெரியாது. அதை கண்டுபிடிக்கணும்னா மதர் சிஸ்டத்தால் தான் முடியும். அதனால் Annai முறையை தெரிந்து கொண்டால் வான் புகழ பெற முடியறதுக்கு அன்னையிடம் வழி இருக்குது. அதனால் அதிக லாபம் இல்லாமல் குறைவான லாபம் வச்சு நேர்மையாக வியாபாரம் செய்தால் அந்த நிறுவனம் நம்பர் ஒன்னாக மார்க்கெட்டில் இருக்கும். அது சத்தியம். அதனால் சக்ஸஸ் ஃபார்முலாங்கிறது அன்னையோடையது. அதை பின்பற்றினால் எந்த வியாபார நிறுவனத்திலையும் வெற்றியை கொண்டு வர முடியும்.
நிறைய பேருடைய தொழில் ஏன் பின்தாங்கி போகுது அப்படின்னா, அவங்க கிட்ட அந்த தொழிலில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் நேர்மை. அந்த நேர்மையை கடைபிடிக்காம இருந்ததுனால தான் நிறைய தடுமாற்றங்களை அவங்க வாழ்க்கையில சந்திச்சுட்டு வராங்க. இது எல்லாத்துக்குமே தீர்வு தர மாதிரி நம்ம அன்னையினுடைய சிஸ்டம் அதுக்கேற்றாற் போல அந்த நேர்மையை கொண்டு வந்தாங்கன்னா அவங்களும் அவங்களுடைய பிஸ்னஸ்ல பல மடங்கு லாபம் பெற்று அவங்களுடைய தொழில் விறக்கு நல்ல சிறப்பாக அமையும் அப்படின்றதுக்கு இது ஒரு நல்ல ஒரு விஷயத்தை எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததான் இந்த வார பேரம்பூர் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த வாரமும் பானுதாசருடைய பேராமூர் தொடருது. பானுதாசருக்கு பாண்டுரங்கன் ரகுமாயி மீது அளவு கடந்த பக்தி பெருகிட்டே வருது. ஒரு கட்டத்தில் பெற்றோர்கள் அவருக்கு ஒரு திருமணம் செஞ்சு வச்சிடுறாங்க. வச்சுட்டு அவருக்கு வேண்டிய செல்வம் எல்லாம் சம்பாதிச்சு அவருக்கு வாழ்க்கைக்கு தேவையானதெல்லாம் அவங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அவங்க தன்னுடைய வயதான காலங்களில் அவங்களுடைய கடமை முடிஞ்சு அவங்க இறைவனடி சேர்ந்துடுறாங்க. ஆனால் பானுதாசருக்கு வந்து பாண்டுரங்கர் மேலே பக்தி இருக்க இருக்க அதிகமாகிட்டே வருது. அதுக்கிடையில் அவருக்கு 2 குழந்தையும் பிறந்துடுது. எப்பவுமே அவருக்கு பாண்டுரங்கர் தியானம்தான். விட்டல் விட்டல் விட்டல்னு அவர் மேலே கிட்டத்தட்ட பைத்தியமாகவே ஆயிட்டார். அப்படி ஒரு பக்தி. இப்போது அவருக்கு வந்து வேலை வேணும், சம்பாதிக்கணுங்கிற எண்ணம்லாம் கிடையாது. இது இருக்கிறத வச்சுட்டு அப்படியே வாழ்ந்துட்டு போகும்போது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் சம்பாதிச்சு வேலைக்கு போகணும் இல்லையா, அந்த மாதிரி நிலைமை வரும்போது அதுக்கும் அவர் போக ரெடியாக இல்லை. அவருக்கு முழுக்க முழுக்க பாண்டுரங்கர் தான், ரகுமாய் தான். இந்த பக்தியிலே இருக்கிறதுனால ஊரில் இருக்கிறவங்க சொந்தக்காரெல்லாம் பார்க்குறாங்க, இந்த பானுதாசர் எப்போ பார்த்தாலும் இப்படியே இருக்கிறாரு, அவருடைய குடும்பத்தை கவனிக்க மாட்டேங்கிறாரு, தனக்குன்னு ஒரு போஜனத்துக்கு கூட யோசிக்க மாட்டேங்கிறாருன்னு எல்லாம் சேர்ந்து அவங்கெல்லாம் வந்து துணி வியாபாரம் பண்ணுறாங்க. போய் வெளியூர்லாம் போய் மார்க்கெட்டில் சந்தையில் விற்றுட்டு வருவாங்க. அந்த மாதிரி பைதானிங்கிற அவருடைய ஊரில் எல்லாம் சேர்ந்து துணி வியாபாரம் பண்ணுற மாதிரி அவருக்கு ஒரு கடை வச்சு கொடுக்குறாங்க. எவ்வளோ பெரிய நல்ல விஷயம், ஊரில் சொந்தக்காரன் சேர்ந்து அதை வச்சு அவர் நல்லா பழிச்சுப்பாருன்னு பார்த்தா அப்படியே கொஞ்ச நாள் ரன் பண்ணிட்டே வராரு. ரன் பண்ணும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, ரொம்ப லாபம் வைக்காமல் ஒரு 50 பைசா கிட்டக்க ஒரு 2% லாபம் வச்சுட்டு துணியை வந்து வியாபாரம் பண்ணுறாரு. வியாபாரம் பண்ணும்போது வாங்க வர்றவங்ககிட்ட சொல்கிறாரு, உங்களுக்கு தேவையான துணி 2, 3 எடுத்துக்கோங்க, எதுக்கு 10, 15லாம் எடுக்கிறீங்க, காசை வேஸ்ட் பண்ணாதீங்க, இந்த காசை பாண்டுரங்கருடைய பஜன்ஸுக்கு செலவு பண்ணுங்க, 4 பேர் தர்மம் பண்ணுங்க, 2 துணி போதும், நிறையெல்லாம் எடுக்காதீங்க அப்படின்னு கடைக்கு வர்ற கஸ்டமர்கிட்ட சொல்லுவார். அது பிழைக்க தெரியாத மாதிரி தெரியும். நேர்மை தொழிலில் எதுக்காக ட்ரெஸ்ஸுக்கு இவ்வளோ காசு வேஸ்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி சொல்லி இவருடைய நேர்மையை பார்த்து நிறைய வியாபாரம் ஆரம்பிச்சிட்டு, இவருடைய துணியை மட்டும் குவாலிட்டியாகவும் இருக்கும், அமௌண்ட்டு கம்மியாக இருக்கும். இப்போ மக்கள் எல்லா கடைக்கு போகிறது பேர் இவர்கிட்ட அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே கடை வச்சு கொடுத்த எல்லாருக்கும் ஒரு பெரிய அப்செட் என்னென்னா, நாம் கடை வச்சு கொடுத்து கடைசியில் அவர் பெரிய ஆள் ஆகிட்டுருக்காரு, நாம் நடுத்தருக்கு வந்துடும் பொழுதுன்னு பயம் வந்துடுச்சு. கிட்டத்தட்ட வந்துட்டாங்க நடுத்தருவுக்கே. எல்லாம் ஒரே கடைக்கு போனால் என்ன ஆகும், போகாமல் கிட்டத்தட்ட நிறைய எதிரியை சம்பாரிச்சிட்டார் பானுதாசர். நேர்மையாக இருந்தால் என்ன ஆகும், எதிரிகள் அதிகமாக உருவாயிடுவாங்க. அதே மாதிரி அவருக்கு நிறைய எதிரி உருவாயிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எல்லா வியாபாரிகளும் ஒரு முடிவு பண்ணாங்க, பானுதாசருக்கு ஒரு நேரம் வரும், அந்த நேரம் பார்த்து அவரை நம்ம வீழ்த்திடலாம்னு சொல்லி பிளான் போடுறாங்க. வழக்கமாக இவங்க துணி வியாபாரத்துக்கு சந்தைக்கு வெளியூர் எடுத்து போகும்போது போய் விற்றுட்டு திரும்ப வர்றாங்க. நிறைய காசு எல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாம் திரும்ப வர்றாங்க.
ஊரில் இருக்கிற அந்த வியாபாரிகள்லாம் வரும்போது இவரும் வந்துட்டு இருக்கும்போது மகான் ஹரிதாசர்னு ஒரு பெரிய பாண்டுரங்க பக்தர், அவர் கதாகலட்சம் பண்ணிகிட்ருக்கார். அதை கேள்விப்பட்ட உடனே பானுதாசர் நேராக அங்கே போயிட்டார். எப்படி போயிட்டாருன்னா, வண்டியில் அந்த துணிமணி, விற்ற பணம் எல்லாத்தையும் கூட வந்துட்டு கொடுத்து இதை திரும்ப வீட்டில் வச்சுருங்க, வந்து வாங்கிக்கிறேன்னு கொடுத்துட்டு அங்கே கதாகலட்சம் கேட்க போயிட்டார். இவங்கெல்லாம் இதான் சாக்கு, பானுதாசரை ஒழிச்சிடலாம் இதை வச்சுன்னு சொல்லிட்டு பணத்தெல்லாம் எல்லாம் அந்த விற்ற காசெல்லாம் கொண்டு போய் ஒரு பாழங்கணத்தில் போட்டு துணியெல்லாம் அப்படியே உள்ளே கிணத்தை தள்ளிட்டு குதிரையை அவுத்து விட்டாங்க. அது ஓடி போச்சு. பானுதாசர் வந்தாருன்னா இந்த மாதிரி வந்து திருடர்கள் வந்து அடித்து பிடுங்கி எங்களை விரட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி தப்பிச்சிடலான்னு இவங்க ஒரு பிளான் போட்டு அங்கே ஒரு மண்டபத்தில் பதுங்கியிருக்காங்க எல்லோரும். அது பானுதாசரை பழி வாங்கிறதுக்கு இது சான்ஸ். இது அவர் கதாகலட்சம் முடிச்சுட்டு வராரு. இதுக்கிடையில் இவருடைய பொருளெல்லாம் திருடன் திருடி போயிட்டான்னு சொல்லி ஏமாத்தலான்னு ஊருக்காரன் திட்டம் போட்டாங்கல்ல, அவங்களுக்கு திருடன் வந்து என்ன பண்ணிட்டான்னா எல்லாம் சேர்ந்து அந்த பொருளெல்லாம் பிடுங்கி அவங்கள அடித்து துவச்சி துவம்சம் பண்ணி ஒரு வழி பண்ணிவிட்டு எல்லா காசும் அவனுக்கு பிடுங்கி போயிட்டானுங்க. பானுதாசருடைய பொருளையும் பணத்தையும் திருடங்க திருடி போயிட்டான்னு பழி போடலான்னு பார்த்தாங்க. கஷ்ட திருடர்களை வந்து இவங்களோட அடிச்சு போயிட்டான், தலைகீழாகி போச்சு. அதுக்கப்புறம் பானுதாசருடைய பொருளெல்லாம் ஒருத்தர் வந்து நேராக கொண்டாந்து கொடுக்குறாரு, குதிரையையும் பொருளையும் பணத்தையும். அப்போ இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டோன்னு சொல்கிறாங்க, நாங்கள் இந்த மாதிரி ஒரு தவறு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடுவோம்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ பானுதாசர் சொல்கிறாரு, இது எல்லாமே நீங்கள் எனக்கு ஆரம்பத்தில் கொடுத்து எனக்கு கடை வச்சு கொடுத்து ஒரு லைஃப் கொடுத்தீங்க, இது எல்லாமே பாண்டுரங்கனோட தான், இது எதுவும் என்னோடது இல்லை, அதனால் நீங்களே வச்சுக்கோங்கன்னு சரிக்கு சமமாக பிரித்து எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. அந்த பெருந்தன்மையாக கொடுத்துட்டு மனைவி குழந்தைகளோட எப்போதும் போல் பாண்டுரங்கர் பஜனை பாடிக்கிட்டு விட்டலா விட்டலான்னு அவர் பாட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு. அதாவது பாண்டுரங்கர் மீதான அந்த பக்தியில் எப்போதும் துதி பாடிக்கிட்டு விட்டலா விட்டலான்னு அவரோட வாழ்க்கை முழுக்க அந்த பக்தி ஆழத்தில் அவர் பாட்டுட்டு அதில் தீவிரமாக இருக்கார். அப்போ தனக்குன்னு அந்த வியாபாரம் இருந்ததையும் விட்டுட்டார். இப்போ அவருடைய மனநிலை என்னன்னு கேட்டால், நான் வந்து பாண்டுரங்கரை நம்பி அவரை பற்றி பஜனை, அவரை பற்றிய பாடலில் பாடிக்கிட்டு நான் என்னோடய வாழ்க்கையை நடத்துவேன். ஆனால் என் வாழ்க்கையை நடத்துறது அவருடைய பொறுப்பு, அவருடைய துதி பாடுவது என் பொறுப்பு, அவரை பற்றி அருமை பெருமைகளை பஜனையாக பாடுவது என் பொறுப்பு, என் குடும்பத்தை என் வாழ்வை பார்ப்பது பாண்டுரங்கன் பொறுப்புன்னு ஒப்படைச்சிட்டு டோட்டல் சரணாகதி அடைஞ்சிட்டார். அப்போது பார்த்தாங்க ஊர் மக்கள்லாம், இவருடைய போஜனத்துக்கு வாழ்க்கைக்கு ஏதாவது நம்ம வழி செய்யணும்னு அவங்கெல்லாம் சேர்ந்து சாப்பாட்டுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க.
இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவருடைய பானுதாசருடைய வாழ்க்கை தொடருது. மீண்டும் நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம்.
நம்ம பானுதாசருடைய பேரம்பூர் வந்து இந்த வாரமும் தொடர்ந்ததுல ரொம்ப மகிழ்ச்சிங்க சார். நாங்க இப்ப அவரை பார்த்து என்ன கத்துக்கிறோம்னா, பக்தியோட சேர்ந்து அந்த பண்ற தொழில்ல, இதுக்கு முன்னாடி கூட நம்ம இந்த தொழிலை பத்தி ஒரு கண்டென்ட் பேசணும். அதே போல அந்த தொழில்ல அந்த பக்தி இருந்தா யார் நம்மளை கெடுக்கணும்னு நினைச்சா கூட அந்த இடத்துல அந்த பக்தி வந்து அவரை காப்பாத்தும் அப்படின்ற மாதிரி. ரெண்டாவது, இறைவன் மீதே அவர் பேரன்பு கொண்டதுனால அவருக்கு தொழில் தொடங்குறதுக்கு அதே ஊர் மக்கள் தான் காரணமா இருந்தாங்க. ஆனா அதே ஊர் மக்கள் அவங்களுடைய பொருளை களவாடும் போதும் கடவுள் வந்து பானுதாசருக்கு ஒரு பக்கபலமா இருந்து எடுத்து கொடுத்தாரு, எல்லாத்தையும் பத்திரப்படுத்தி. அதனால செய்யற தொழில்ல பக்தி வேணும் அவரை போல அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் சார். இதனுடைய இன்னும் தொடர்ச்சியை அடுத்த வாரம் பார்க்கலாம்னு சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த வார சிந்தனைகளை பத்தி சொல்லுங்க சார்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் சிந்தனைகளை பற்றி பார்க்குறோம். ரொம்ப சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்கும். திருமணங்கிறது லோன் அப்ளிகேஷன் மாதிரி. பணம் கிடைக்கிற மகிழ்ச்சியில் அதில் என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போட்டிருக்காங்கன்றதை பார்க்காமலே கையெழுத்து போடுவோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து குய்யோ முய்யோன்போம். ஏன்னா அந்த ஃபார்ம் ஃபுல்லப் பண்ணும்போது நமக்கு பணம் கிடைக்கிறது தான் மெயின். அதில் தான் நமக்கு ஒரு குஷியில் பக்கம் பக்கமாக கையெழுத்து போட்டுகிட்டே இருப்போம். என்ன போட்டிருக்காங்க டேர்ம்ஸ்ன்னு படிக்கிறதே இல்லை. அதே மாதிரி திருமண விஷயத்தில் நமக்கு அலைன்ஸ் முடிய போகிற வேகத்தில் ரொம்ப நாளாக கல்யாணம் நம்ம நிறைய பொண்ணு பையனை பார்த்து ரொம்ப லேட் ஆகுதுன்றதுனால அவசர அவசரமாக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ப்ராப்பர் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணாமல் டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிடுவோம். முடிச்சுட்டு கரெக்டாக 2 வாரம் பொறுத்து ஆரம்பிச்சிடுவாங்க. மாமியார் பையனை கண்ட்ரோலில் வச்சுக்கும், மருமகளை விரட்டிக்கிட்டே இருக்கும், கிட்டக்க சேர்க்காது, பையனையும் வாழ விடாது. என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய குணத்தெல்லாம் மறைச்சி வச்சு எல்லாம் முடிச்சிடுவாங்க கல்யாணத்தை. கல்யாணம்னாலே அவசரம், பொய், பித்தலாட்டம். இந்த ஃபார்முலாவில் போய் ஏமாந்து எல்லோரும் கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்னென்னா, பேங்க் லோன் அப்ளிகேஷன் ஃபுல்லாக பண்ணுற மாதிரி கண்மூடித்தனமாக ஃபுல் பண்ணுறது. அதே மாதிரி இங்கேயும் கண்மூடித்தனமாக திருமணத்தை பண்ணிவிட்டு இன்றைக்கும் கஷ்டப்பட்டுனுக்குறாங்க. பாவமாக இருக்குது. நான் முன்னாடியே சொல்கிறேன், வேணாம் கல்யாணம் பண்ணாதீங்க, பண்ணால் கவனமாக பண்ணுங்க, ரொம்ப ஜாக்கிரதை, எல்லாம் ஏமாத்துறாங்கன்னாலும் கேட்கறதில்ல. அதுக்கப்புறம் வந்து கஷ்டப்படுறது. அதனால் வந்து திருமணங்கிறது வந்து கொஞ்சம் ரொம்ப கவனமாக, ரொம்ப ரொம்ப கவனமாக பண்ணணும். அடுத்தது, சேர்க்கை சரியாக இருந்தால் வாழ்க்கை சரியாக இருக்கும். நம்ம யாரோட சேரங்கிறத பொறுத்து தான் வாழ்க்கை. நமக்கு அக்கம் பக்கத்து வீடாக இருந்தாலும் சரி, கல்லூரி படிப்பு பள்ளி படிப்பாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கிட்ட வாழ்கிற இடமா இருந்தாலும் சரி, நம்ம பழகிற நட்பு யாரோட இருக்குதுங்கிறத பொறுத்து வாழ்க்கை இருக்கும். அதனால் நம்ம யாரோட சேரங்கிறத பொறுத்து தான் நாம் எப்போதுமே வாழ்கிறதுக்கு தயாராகிட்டே இருக்கோம். வாழ்நாளில் ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வாழ்கிறதுக்கு ரெடி ஆகினே இருக்கோம். ஆனால் வாழ்கிறதில்ல. ஏன் வாழ்கிறதில்லைன்னா, விவரம் இல்லை, இன்றைக்கி வாழணும்னு தெரியல, ஆனால் வாழணுங்கிறதுக்காக ப்ரிப்பரேஷன் நிறைய பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் வாழாமலே இந்த கான்சியஸ்னஸ் வந்து நல்லா புரியணும், இந்த விழிப்பு வரணும். இன்றைக்கி வாழலைன்னா எப்போ வாழ போகிறோம்? நம்ம நாளைக்கு வாழலாம் நாளைக்கு வாழலாம்னு நினச்சிக்கிட்டே நம்ம ப்ரிப்பரேஷன்லேயே நேரத்தை செலவு பண்ணுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு சரிவு இருக்கும். என்னன்னு கேட்டால் காரணம் தெரியாது, ஆனால் அவருக்கு எதிரியும் கிடையாது. ஆனால் ஏன் இப்படி லைஃப்பில் அவங்க கீழே இருக்கிறாங்கன்னா எதிர்மறை எண்ணம், நெகட்டிவாக நினச்சி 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 அப்படியே கீழே வந்துடுவாங்க. அவங்களுக்கு எதிரியே தேவையில்லை, தனக்குள்ளே இருக்கிற அந்த எதிர்மறை எண்ணமே அவங்களை கீழே கொண்டு வந்துடும். அதனால் வந்து பாசிட்டிவ் சிந்தனை வேணும். புரியுது உங்களுக்கு? நேர்மறை சிந்தனை இருந்தால் தான் மேலே வர முடியும். பக்குவம் என்பது படிப்பினால் வராது, நம்ம வாங்குகிற அடினால் வரும். எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம அடி வாங்குகிறோமோ வாழ்க்கையில் அதுதான் பக்குவத்தை கொடுக்குது. எந்த படிப்பாக தருமா பக்குவம்? படிப்பு தராது. நம்ம வாங்குகிற அடியில் கிடைக்கிற பக்குவத்தை பயன்படுத்தி மறுபடியும் நாம் என்ன பண்ணணும்? அடி வாங்காத பக்குவத்துக்கு வந்துடணும். ஒரு நாள் என் வாழ்க்கை மாறும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு நாள் என் வாழ்க்கையை நான் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லணும். அதுதான் வந்து ஆகிற விஷயம். மாறும் மாறும்னா அது மாறாமல் போயிடும். ஆனால் மாற்றுவேன்னு நீங்கள் இறங்கி அந்த இதில் குதிக்கணும், அப்போ தான் மாற்ற முடியும். ஒரு 30-40 வயசு வரைக்கும் நம்ம வாழ்கிறோம். அதுக்கப்புறம் சீ போன்னு விட்டு போகுது. என்ன ஆகிடுதுன்னா, சரி ஏதோ வாழ்ந்தோம் போனோன்னு காலத்தை ஓட்டுறாங்க. காலத்தை ஓட்டுறதை தவிர அவங்க மகிழ்ச்சியாக சந்தோஷமாக பிரகாசமாக வாழ்கிறதில்லை. ஏன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்க மனசு விட்டு போகுது. ஏன்? மனசோர்வு அடைஞ்சிடுறாங்க. அப்படி அடையக்கூடாது. வாழ்க்கையினுடைய கடைசி நாள் வரைக்கும் அந்த உற்சாகமும் மிடுக்கோடு நம்ம லைஃப்பை நடத்தணுங்கிறது அன்னையோடைய கோட்பாடு. நம்மக்கிட்ட நிறைய அறியாமை இருக்கிறத நம்ம நிறைய நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். உதாரணம் பார்த்தீங்கன்னா, மெடிக்கல் ஷாப்பில் நீங்கள் 1000 ரூபா கொடுத்து மாத்திரை வாங்குறீங்கன்னா 950 ரூபா ஆச்சுங்கன்பான். மீதி 50 ரூபா 100 கொடுக்கும்போது ஒரு டைரி மில்க் கொடுங்கன்போம். எதுக்கு? அந்த சாக்லேட் சாப்பிட்டு சுகரை ஏற்றிக்கிறதுக்கு. அப்போது நம்ம அன்கான்ஷியஸாக ஒரே நேரத்தில் மாத்திரையும் வாங்குறோம், கூடவே அந்த சுகர் இன்க்ரீஸ் ஆகிற மிட்டாயும் வாங்கிக்கிறோம். இப்படி தான் நம்முடைய வாழ்வு இருக்குது. ஒரு துன்பத்தை போக்கிக்கிறதுக்கு போகும்போது கூடவே இன்னொரு துன்பத்தை சேர்த்து வாங்கி வந்துடுவோம். அது நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு அறியாமை. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஆற்றுல பார்த்தீங்கன்னா நீந்த முடிஞ்ச மீன்களை தான் ஆறும் கூட்டும் போகும். மீனை நீந்த முடியலன்னா அந்த ஆறு ஓரம் கட்டிட்டோம். அதே மாதிரி வாழ்க்கையில் விமர்சனம் வருது அப்படின்னா தாங்கிக்கணும். தாங்கிக்கலைன்னா அந்த வெற்றிங்கிற சுவையை அனுபவிக்க முடியாது. அடுத்தது கஞ்சன். கஞ்சன் வந்து நம்ம ஒரு வள்ளலுக்கு இணையாக ஒப்பிடலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் சம்பாதிக்கிறது எல்லாத்தையும் கஞ்சத்தனமாக சேர்த்து வச்சுட்டு பின்னாடி வரணும் கொடுத்துட்டு போகிறார்ல, மொத்தமாக கொடுத்துட்டு போகிறாருன்னா அவர் வள்ளல் தானே. அது மாதிரி கஞ்சனாக இருந்தால் கூட அவருடைய சொத்தெல்லாம் பிற்காலத்தில் மற்றவங்களுக்கு பயன்படுறதுனால அவர் நம்ம வள்ளல்னு சொல்லலாம். உங்களுக்கு ஒரு துன்பம் வருது அப்படின்னா நிச்சயமாக யாராவது கூட இருப்பாங்க. சொந்தக்காரரும் சரி, நண்பர்களும் சரி, கண்டிப்பாக கூட இருப்பாங்க. நம்மளாம் நீங்கள் ஒன்றா அவங்க ஆல்பத்தை எடுத்து பாருங்கள், கஷ்டம் வரும்போது கூட இருப்பாங்கன்றது உங்கள் கல்யாணத்து ஆல்பத்தை பார்த்தா தெரியும்.
இந்த வார சிந்தனைகளை பொறுத்த வரைக்கும் எங்க வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான சிந்தனைகளை எங்களுக்கு தேடி தேடி எடுத்து இந்த வாரம் எங்களுக்காக தொகுத்து கொடுத்ததுக்கு முதல்ல ரொம்ப நன்றிங்க சார். ஏன்னா எல்லா பேரண்ட்ஸுமே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் கல்யாணன்ற ஒரு விஷயத்துல அவசரப்பட்டு அவசரப்பட்டு நீங்கள் சொன்ன மாதிரி கண்ணை மூடி நாங்கள் அதில் இறங்கிடுறோம். கடைசியாக நீங்கள் 2 வாரம் கூட தாங்கிறதில்ல, எங்கள் பிரச்சனை இன்னும் தொடர ஆரம்பிச்சிருது. அதனால நாங்கள் ஃபஸ்ட்டு கான்சியஸாக இருந்தால் மட்டும்தான், ஒரு விழிப்புணர்வாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் ஒரு விஷயத்துலேருந்து எங்களால் தப்பிச்சு கரெக்டான ஒரு பாதைக்கு போக முடியும். அதுக்கு உங்களுடைய சிந்தனைகள் எங்களுக்கு இப்போ ரொம்ப பயன்படுது. எல்லா பேரண்ட்ஸுக்குமே, எந்த தொழில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, எந்த இடத்துல சிந்திக்கணுமோ அந்த இடத்துல எங்களை சிந்திக்க வைக்கிறீங்க. வாரம் வாரம் நீங்கள் கொடுத்துட்டு வர சிந்தனைகள் ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக இந்த வாரம் ஆசிரம தகவலை பற்றி சொல்லுங்கள் சார்.
நம்ம பாண்டிச்சேரி ஆசிரமத்தில் கொசுவோட தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்த காலம். இப்போ தான் நிறைய அதுக்கு மருந்தெல்லாம் இருக்குது. அந்த லிக்விட்லாம் யூஸ் பண்ணி நம்ம கொசு விரட்டிடுறோம். அந்த காலத்துலலாம் அதுக்கான மருந்துகள்லாம் இல்லாத காலம். அதுவும் பாண்டிச்சேரியில் ரொம்ப அதிகமாக இருந்த காலம். இந்த கொசு வந்து ரொம்ப எல்லாரையும் கடித்து கஷ்டப்படுத்தி அவங்களுக்கெல்லாம் அந்த மலேரியா வர்றதுக்கு காரணமாக இருந்தது. நிறைய கடித்து உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ரணமாக இருக்கும், கொசு தொல்லை அப்படி இருக்கும். அப்போது இது அன்னையாலே தாங்கிக்க முடியல, இவ்வளோ கஷ்டம் கொடுக்குதுங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு மனசில் எண்ணம். சரி, இந்த கொசு இனமே இல்லாமல் பண்ணிடலாம். எப்படி டைனோசருங்கிற ஒரு இனமே இல்லாமல் போயிடுச்சோ அதேமாரி இந்த கொசுங்கிறது ஒன்று இல்லாமல் பண்ணிடணும். ஏன்னா அது மனிதர்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்குது அப்படின்னு Annai முடிவெடுக்கிறாங்க. இந்த தகவல் எப்படியோ பகவானுக்கு தெரிஞ்சு போச்சு. பகவான் என்ன சொல்லிட்டாரு, ஒரு கொசுவோட தொல்லையை கூட தாங்க முடியலன்னா எப்படி இந்த யோக சாதனை ஈடுபட போகிறாங்க அப்படின்னு ஒரு சந்தேகமான ஒரு கேள்வியை பகவான் எழுப்புறாரு. Annai யோசிக்கிறாங்க, ஆமாம் இல்லை, இந்த தொல்லையை தாங்க முடியாதுன்னு எப்படி இந்த யோகத்தை தொடர முடியும், கரெக்ட் அப்படின்னு உடனே பகவான் சொன்னார், இந்த கொசு இனத்தை இல்லாமல் செய்யணும் அப்படின்னு அந்த ஆன்மீக சக்தியை கொண்டு அந்த முயற்சியில் நீங்கள் இறங்கிட வேணான்னு அன்னைக்கிட்ட பகவான் கேட்டுக்கிட்டார். அதனால் அந்த கொசு இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இறைவன் படைப்பில் அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அதை வந்து நம்ம அழிச்சிடுறது அப்படிங்கிறது அந்த முடிவை கைவிடுங்கன்னு சொல்லி பகவான் கேட்டுக்கிட்டார். பகவான் அந்த கொசுக்கள் மேலே கூட ஒரு கருணை இருந்திருக்கு பாரு. அதை கடித்தா அதை ஒழிச்சிடணும், அடிச்சிடணும், அழிச்சிடணுங்கிற எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம்னு கேட்டுட்டார் பார். அந்த அளவுக்கு கருணை உள்ளவர் பகவான்கிறதுக்கு இந்த ஆசிரம தகவல். அதனால் கொசுக்கள் மீதும் பகவானுக்கு இந்த கருணையை நாம் இதில் புரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த வார தகவல். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை 22ஆம் தேதி நங்கநல்லூர் Annai மையத்தோட ஆண்டு விழா காலை 9 மணிக்கு எல்லாரும் வந்திருந்து சிறப்பிக்கணுங்கிறது இந்த வீடியோ மூலமாக உங்களை அழைக்கிறேன். நன்றி.
இந்த வாரம் ஆசிரம தகவலை பொறுத்த வரைக்கும் நம்ம பகவான் பகவான் தான். பகவான் பேச்சை அப்படியே மாற்றாம கேட்கறது நம்ம Annai, அன்னைக்கு நிகர் Annai தான். ஏன்னா ஒரு சின்ன சித்தெரும்பு கடிச்சா கூட அதை அப்படியே அடிச்சு நொசுக்கி போடுற குணம் படைச்சவங்க மனித நாங்கெல்லாம். அவங்க பகவானும் அன்னையும் அந்த தெய்வீக வாழ்க்கை, அந்த தெய்வீக யோகத்தினால அந்த கொசு கடிச்சாலையும் அந்த கொசுவை அழிக்கிறது நம்மளுடைய யோகம் கிடையாது. அதனால அது எங்கேயோ இருக்கட்டும், அது தானா போயிரும் அப்படின்னு அந்த கொசு மேல கூட இரக்கத்தை காட்டுற குணம் நம்ம பகவானுக்கு இருக்கும்போது நாங்கெல்லாம் இதெல்லாம் கத்துக்கணும். ஏன்னா ஒரு கொசு மேல இவ்வளவு கருணை இருக்கும்போது எங்களுக்காக எவ்வளவு பெரிய யோகத்தை எங்களுக்காக செஞ்சு கொடுத்துட்டு போயின்னுக்கிறாரு. அதுக்காக நாங்க எவ்வளவு நன்றி சொன்னாலும் எங்களுக்கு ஈடாகாதுங்க சார். அதனால இருந்தாலும் மறுபடியும் நாங்க அன்னைக்கும் பகவானுக்கும் நன்றி சொல்றோம் சார். கோடான கோடி நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.
மானச சஞ்சரரே மானச சஞ்சரரே மானச சஞ்சரரே பிரம்மணி மானச சஞ்சரரே பிரம்மணி மானச சஞ்சரரே பிரம்மணி மானச சஞ்சரரே.